மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பிரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் பத்தொன்பதாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று செப்டம்பர் மாதம் நான்காவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை யமகண்டம். பின்பு மதியம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ராகு காலம். பொதுவாக ராகு காலம் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களிலும் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. யாருக்கு சந்திராசிரமம்னு பார்க்கும்பொழுது திருவோணம் நட்சத்திரக்காரர்கள், அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் அதாவது உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சிம்மத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்ற நிலையிலும் உடன் புதன் பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் சுக்கிரன் மற்றும் கேது பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீனத்தில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் சிம்ம ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். பூரம் மற்றும் உத்தர நட்சத்திரத்தில் பயணிக்கின்றார். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று சந்திரன் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருப்பது மிக விசேஷம்னே சொல்லலாம். இதனால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், பெரிய ஒரு தொகை மற்றும் பிள்ளைகளால் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிட்டும். இந்த நாளில் குறிப்பாக ஐந்தாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த புத்திர ஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் உள்ளதால் உங்களுடைய பிள்ளைகளுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அவர்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களுக்கு ஏற்றவாறு விருப்பப்படி நடக்கும். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது சுக்கிர பகவான், அவருடைய நிலை உபஜயஸ்தானத்தில் உள்ளது. கணவன் மனைவி உறவில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தயவு கூர்ந்து நீங்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். இன்று சந்திரனுடைய நிலை எங்கே இருக்கிறது என்று பார்த்தீங்கன்னா, சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு மிக அருமையாகவே இருக்காருங்க. எங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்திரனுடைய நிலை வந்து பார்த்தீங்கன்னா சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உடன் ஆட்சி பெற்ற சூரியன், புதன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது வீடு வாகன யோகங்கள் நிச்சயமாக உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாமே காரியங்கள் அழகாக நடந்தேறும். இன்று அதுவும் குறிப்பாக உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதனுடைய நிலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கறச்சு அவரும் சுகஸ்தானத்தில் இருக்கனால வீட்டு வாடகை மூலியமாக நிச்சயமாக ஒரு சில நன்மைகள் நடக்கும். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மற்றும் பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், கேது இவங்கெல்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக தம்பதிகளிடையே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமும் புரிதலும் உண்டாகும். இருவரும் இணைந்து சில நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய தினத்தில் உடல் உபாதைகள் வந்து போகும். மற்றும் அதாவது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் மட்டும் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பெண்களாக இருந்தால் மாதவிடாய் கோளாறுகள் வந்து போகும். கவனம் தேவை. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். புதனுடைய நிலை அப்படின்னும் பொழுது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக விசேஷம். அதாவது இன்று மார்க்கெட்டிங் பிரிவினர்கள் அலைந்து திரியக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. அதிகமான அலைச்சல்கள் ஏற்பட்டாலும் நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிட்டும். எவ்வாறு என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா முக்கியமான உங்களுடைய நண்பர்களை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையும் உண்டு. அவர்கள் மூலியமாக உங்களுக்கு அதிகமான ஆர்டர்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அதாவது உங்களுடைய பொருள் தேவைக்கு உண்டான அதாவது கம்பெனிகள்லாம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களுக்கு நடந்தேறும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் அவர் தனஸ்தானத்திலேயே இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாங்க. அதுவும் பூர நட்சத்திரம் மற்றும் உத்தர நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். அதனால் உங்களுக்கு உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிட்ட கிடைக்கும். அது மட்டுமின்றி தொழிலில் உள்ள சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுடைய தனஸ்தானத்தில் சூரிய பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பதால் நிச்சயமாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். இந்த அரியர் பணம் என்று சொல்லுவாங்களே, அதெல்லாம் கிடைப்பதற்குண்டான நாளாக இன்று உள்ளது. முயற்சியுங்கள், நல்லதே நடக்கும்.
இன்று குடும்பத்தில், அதாவது குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் வெளியிடங்களுக்கு சென்று வருதல், விருந்து விழா என்று கலந்து கொள்ளக்கூடிய நிலையும் இன்று உண்டாகுது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சூரிய பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் உள்ளார். மற்றும் அதாவது தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பது மிக விசேஷம். இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான பொருட்களை, அதாவது ஆடை ஆபரணங்களோ செலவிடக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. சுப செலவாக மாற்றிக்கொள்வது மிக உத்தமம். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் கேதுவுடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். ஆதலால் கொஞ்சம் சகோதரரிடம் வந்து அதிகமான வாக்குவாதங்கள் வேண்டாம். கூடுமானவரை வந்து அனுசரித்து செல்வது நல்லது. இன்று உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் நிகழும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதாவது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு நற்செய்திகள் வந்து சேரக்கூடிய தினமாக உள்ளது. வாழ்த்துக்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானத்தில் இருந்தாலுமே சந்திரனும் புதனுடன் இணைந்து எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா விரய அதாவது ஐஎன்எஸ் ஐஎன் போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது விசேஷம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான கிரகங்க சுக்கிர பகவான் தான். அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருந்தாலுமே பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தருவார். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடன் இணைந்து உள்ளதுனால பல்வேறு விதங்களிலும் நன்மை. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாயாருடைய உடல்நலம் வந்து இதற்காக கொஞ்சம் செலவுகள் வ வரக்கூடும். அவர்களை வந்து மருத்துவ டெஸ்ட் என்று சொல்லுவாங்க இல்லையா, மெடிக்கல் டெஸ்ட்டுக்கெலாம் கூப்பிட்டு போங்க. நிச்சயமாக ஆரம்பத்திலேயே குணப்படுத்தி விடலாம். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் மற்றும் விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் மற்றும் லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் இணைந்து பன்னிரெண்டாவது ஸ்தானத்தில் உள்ளதால் நிச்சயமாக உங்களுக்கு சுப செலவுகளே அதிகமாக அமையும். இன்றைய தினத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்வூட்டக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்று நீங்கள் எதிர்பார்க்காத சில நற்செய்திகள் வந்து சேரும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்பொழுது உங்கள் ராசிக்கு சுக்கிரன் வந்து எங்கே இருக்காருன்னா விரயஸ்தானத்தில் இருக்காருங்க, கேதுவுடன் சஞ்சரிக்கின்றார். இன்று உங்களுக்கு லாபஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பதால் நிச்சயமாக ஒன்றுக்கு மேற்பட்ட பல துறைகளில் இருந்து தங்களுக்கு பணவரவுக்கு வழி உண்டு. தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதுவே உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மையை தரும். எப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று அதாவது இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிட்டும். இன்றைய தினத்தில் சகோதர சகோதரி வழியாக, அதாவது குரு பகவானுடைய நிலையும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே அமையும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த சில காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நிலை உண்டு. கவலை வேண்டாம். இன்று கொஞ்சம் அவசரத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நிதானத்தை கடைபிடியுங்கள். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் தயவு செய்து அதாவது வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக தலைக்கவசம் அணிவது மிக சிறப்பு. உங் இன்று உங்களுக்கு அதாவது உங்களுடைய உடைமைகளை பத்திரப்படுத்திக் கொள்வது மற்றும் ஆவணங்களை எடுத்து செல்வது இவ்வாறான விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். பல்வேறு நிலைகளிலும் தங்களுக்கு நல்லது நடக்கும். கணவன் மனைவி உறவில் அன்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் மிக அருமையாகவே இருக்கார். எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னா அதாவது பாக்கியஸ்தானத்தில் இருக்காருங்க. ரொம்ப விசேஷம் சொல்லலாம். தர்ம சிந்தனையாக நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு காலமாக இன்று அமையும். ஆன்மீகங்களில் மனம் நாடும். கோவில் பணிகளில் உங்களுக்கு உத்வேகம் கூடும். ஒரு சிலர் கோவிலுக்காக சில அன்னதான செலவுகள் இவ்வாறான விஷயங்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள். இன்றைய தினத்தில் தொழிற்ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அதாவது பாகிஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக தாய்மாமன் உறவு வழிகளில் உங்களுக்கு உதவிகள் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை ஆட்சி புரிகின்றார் தனஸ்தானத்தில். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் அவரும் மிக அருமையாகவே தொடர்ந்து இருக்காருங்க. அதாவது எங்கே இருக்குன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கனால சில விஷயங்கள் அதாவது பண வரவில் நிச்சயமாக பங்கம் இல்லை என்று சொல்லலாம். அதுவும் குறிப்பாக அதாவது என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திராடம் மற்றும் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த கவலையும் வேண்டாம். ஏன்னால் உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. இன்று நீங்கள் புதிய முயற்சிகள் துவங்கலாம். ஆனால் திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் மகர ராசி அன்பர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம், இன்று உங்களுக்கு சந்திராசிரமம். அதாவது வாக்குவாதங்கள் வேண்டாம், புதிய முயற்சிகள் வேண்டாம், பயணங்கள் வேண்டாம் என்று தான் சொல்வேன். இன்று இறைவனை மட்டும் தரிசியுங்கள். அம்மனின் வழிபாடு மிக உத்தமம். வாழ்த்துக்கள்.
கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் எப்படி இருக்கார் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி புரிகின்றார். களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால், அதாவது சூரிய பகவான். அவர் ஆட்சி பெற்ற நிலையில் இருப்பதால் நிச்சயமாக தங்களுடைய கணவன் மனைவி உறவில் ஒரு நல்ல அந்யோன்யம் கூடும். உங்கள் ராசியிலேயே சனி பகவான் ஆட்சி பெற்றிருப்பதால் எந்த நோய்கள் வந்தாலுமே நீங்கள் அதாவது சமாளிக்கக்கூடிய திறமை கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. குறிப்பாக பாதங்களில் வலிகள் வந்து போகும். நீரிழிவு நோயாளிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களால் பிரச்சனைகள் சர்ச்சைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அவர்களிடமும் கவனமாக இருப்பது நல்லது. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து இருப்பதால் சிறு சிறு பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் தங்களுக்கு நல்லதை செய்யக்கூடிய நிலை உண்டு. உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய நிலையும் மிக அருமையாகவே உள்ளார். அதனால் கவலை வேண்டாம். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது கூடுமானவரை வந்து பார்த்திங்கன்னா இன்று அதாவது புதிய கிளைகள் உருவாக்குவது, அதுக்குண்டான வேலைகள் செய்வது, இவ்வாறான முயற்சிகள் செய்வது நல்ல விஷயங்க. அதே மாதிரி பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. அவருடைய அதாவது நடத்தைகள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை கண்காணிப்பதனால் பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்க இயலும். வங்கி பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இனி தொடர்வது ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பேசலாம் வாங்க.